பிரியமானவர்களே இயேசு நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு இருள் சூழ்ந்து வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம தடுமாறி இருக்கிறீங்கல்ல இன்னைக்கு ஆண்டவர் அதற்கு பதில் தருவார் பயப்படாருங்க ஆனா ஒரு அழகான ஆலயத்தை பாக்குறீங்கல்ல ரொம்ப பழமையான ஆலயம் இந்தோனேஷியா தேசத்துல மேடன் என்கிற சிட்டி ஒரு பட்டணம் இருக்கிறது இங்க கட்டப்பட்டிருக்க ஒரு பழமையான ஆலயம் இந்த தேசத்தை ராஜா ஆட்சி காலத்துக்கு பிறகு டச்சு பீப்புள் வந்து இந்த தேசத்தை முன்னூற்றி ஐம்பது வருஷம் ஆட்சி பண்ணி இருக்கிறார்கள் இந்த டச்சுக்காரர்களால் கட்டப்பட்ட ஆலயம் தான் இது இருநூறு வருஷம் பழமையான ஆலயம் இப்பொழுதும் இங்கே ஜனங்கள் கொடி வந்து கத்தரை ஆராதிக்கிறார்கள் இந்த ஆலயம் தேவனுடைய வார்த்தை இயேசு கிரிஸ்து என்ற வெளிச்சம் இந்த தேசத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டது அந்த நாட்களிலேயே அது நிமித்தமாக இன்றைக்கு பாருங்க இந்த தேசத்துல ஒரு எழுப்புதல் உண்டாகி லட்சக்கணக்கான மக்கள் இயேசுவை விசுவாசித்து ஆண்டு உரை தொழுது கொள்ளக்கூடிய மக்கள் இந்த தேசத்தில் இருக்கிறாங்க அரசாங்க கணக்கெடுப்பின்படியே பதினோரு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இந்த தேசத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது உலகத்திலேயே நான்காவது அதிக ஜனத்துக்கு உள்ள ஒரு தேசம் இந்தோனேசியா தேசம் பதினேழாயிரம் தீவு கூட்டங்கள் அமைந்த ஒரு தேசம்தான் இது இந்த தேசத்துல கிறிஸ்தவர்கள் இந்த அளவிற்கு இருக்க காரணம் இன்றைக்கே ஒரு நாள் இயேசு தெரிசு என்ற வெளிச்சத்தை இந்த தேசத்திற்குள்ள சில தேவ பிள்ளைகள் கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த இடத்துல கூடி ஆராதித்திருக்கிறார்கள் அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் ஆனால் இந்த சபை மக்கள் சொல்லுகிறாங்க கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமாய் கிறிஸ்தவர்கள் இந்த தேசத்தில் இருப்பதாய் சொல்லுகிறார்கள் உண்மைதான் அதற்கான அறிகுறிகள் தோன்றுகிறது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன் சரி இந்த நாளில் ஆண்டவர் என்ன பேச விரும்புகிறார் என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி எட்டாவது வசனம் ஆண்டவர்களோடு பேசுகிறார் தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என் தேவனாகிய கத்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் தாவீதின் ஒரு பக்தன் தேவனுக்கு இறுதி திரிகேற்ற மனிதர் ஆண்டவர் துணை நின்றார் அதே சமயத்துல அவர் இருளான பாதையிலே ஆண்டவர் நடத்தி இருக்கிறார் அதனாலதான் அவர் சொல்லுகிறார் தேவரீர் என் விளக்கை ஏற்று வீர் என் இருளை வெளிச்சமாக்குவார் இப்ப இருளான பாதையில போகிறேன் இங்கேயே நான் நிற்க மாட்டேன் கத்தரை வெளிச்சமாக்குவார் விசுவாசத்தோட அறிக்கை வாழ்க்கையில நடந்தது இப்ப நடந்து கொண்டு இருக்கிறீங்க ஏதோ ஒரு இருள் சூழ்ந்து வந்திருக்கிறது என்ன பண்றதுன்னு தெரியல எப்படி இதை தாண்டுவதுன்னு தெரியல ஒரு இருட்டுல தடுமாறுகிறதை போல தடுமாறி கொண்டிருக்கிறீங்க இன்னும் எவ்வளவு காலம் இந்த இருட்டுல வாழப் போகிறந்து நினைத்து கொண்டிருக்கலாம் உடைய குடும்ப வாழ்க்கையில வேலையில இருள் சூழ்ந்து வந்த ஒரு சூழ்நிலை இருளை வெளிச்சமாக்குவார் சீக்கிரத்துல வெளிச்சம் சீக்கிரத்துல இந்த இருள் நீங்கும் சீக்கிரத்தில வழி பிறக்கும் நீங்க ஆச்சரியமான மாற்றத்தை காண்பீர்கள் விசுவாசிங்க கத்தரின் இருளை வெளிச்சமாக்குவார்னு விசுவாசத்தை சொல்லுங்க அந்த அற்புதம் நடக்கும் ஆண்டவரே என்னுடைய இருளை நீர் வெளிச்சமாய் மாற்றுவீர் சீக்கிரத்தில் நான் வெளிச்சத்தை போகிறேன் இந்த இருளெல்லாம் நீங்க போகிறது இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்